இன்றைக்கி ஒரு இடத்த பார்க்க வந்தோங்க. பாருங்கள், ஒரு முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது நம்ம இடம் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பாவூர்சத்திரம் சாலம் ஸ்கூல் பின்னாடி வந்துருங்க. சாலம் ஸ்கூல்லேருந்து பின்ன தள்ளி அப்படியே வந்தீங்கன்னா இங்கோடி போனால் கல்லூரணி போயிடலாம். இந்த கல்லூரணிக்கும் இங்கோடி இடையில ஒரு இடம் வந்திருக்கு. மொத்த ரேட்டு பதிமூணு லட்ச ரூபா சொல்லுதாங்கங்க. மூணு சென்ட் நாற்பது பாயிண்ட் இருக்குது. நீங்களே பாருங்கள், ஒரு முப்பது அடி கிட்ட ஃப்ரண்டேஜ்னா கல் இங்கே உடஞ்சிருக்கு. அப்புறம் நீங்கள் பிளாட் என்னடான்னா இருபது அடி ஃப்ரண்டேஜ்னு நினச்சிக்கிட்டாங்க, கல் உடஞ்சிருக்கு. நல்ல இடமா தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா வருதுங்க. நீங்கள் வாங்க, டேரெக்டாக பேசுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ பேசி குறைக்க முடியுமோ குறைப்போம். நீங்கள் அதேமாதிரி வீடு கட்டி விற்கனாலும் இந்த இடத்த எடுத்து வீடு கட்டி விற்கலாம். ஏகப்பட்ட வீடு அங்கே பாருங்கள். உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு நினைங்களேன், ஃபுல்லுமே பாதி வீடு விற்க தான் நடக்கும். அந்த மாதிரியான லொக்கேஷனில் இன்றைக்கி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. நல்லா பாதை வசதி, இருபது அடி பாதை வசதி, வீட்டு ஒட்டியே இருக்குது இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இப்போ நம்மகிட்ட சத்திரத்தில் மட்டும் பிளாட் மட்டும் ஒரு முப்பது பிளாட் இருக்குங்க பார்க்கறதுக்கு. பார்த்து.